இது ஆல்ரெடி அந்த ஊசி போட்டுருந்து பாலுக்கு பயந்துச்சு, குடிக்கவே குடிக்காது. இப்ப அந்த அம்மா சொன்னாங்க, நல்ல வசதியா போச்சு.
சோடா போட்டு கொஞ்சம் போட்டீங்க. நம்மளுக்கு இந்த கலப்பு தீவனத்தை கோழி தீவனம் தின்னு ஓடும். கோழி தீவனத்தை
ஒரு வாரம்
முதலி வேலை டாக்டர் மூணு நாள் அங்கே
வயிறு பொறுமிக்குதா? சரி. என்ன சாப்பிடுது? இல்லை, அன்னைக்கு முதல்ல என்ன சாப்பிடுது?
தெரியலையே, என்ன சாப்பிட்டு
சோளம் வைப்பாங்க. அது உங்களுக்கு இன்னொரு வாரம் சரியா போயிட்டாங்க.
ஊசி ஊசி ஊசி
நம்மளுக்கு ஆடு தீன்னு அப்படித்தான்.
எதுவும் வாயில் வைக்கிறதில்ல.
அது ஒண்ணு
போனா ஓடுது, எல்லாம் பண்ண வாயில் ஒன்றும் வைக்கல.
சரி.
அது என்ன எண்ணெய் கொடுத்தா
அது என்ன ஒவ்வொரு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பூசை பூ நிறைஞ்சு போயிடும்.
அப்புறம் அந்த மேக்கப்லாம் நம்மளால ஏழு மணி வரைக்கும் ஏழு மணிக்குள்ள அங்கே ரெடி பண்ணி கொடுத்து விடுங்க. அப்புறம் ஏதோ ஒண்ணு
சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு இங்க ஒண்ணும் இல்லை.
எங்க மேகதான் படிச்சிருக்கு, எங்க பக்கத்துல படிக்கிறது.
ஆனா இன்னும் வானம் மாதிரி தான் கேட்டு சொல்ல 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 சொல்ல.
அதான் மேல
காலையில நம்ம
தாங்கி முடியல, நீ அங்கேயும் போத. அது
வேலுக்கா
சுத்தி கழு கீழே
கொண்ட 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 கீழே அது பூரா விழுந்துச்சு.
சுத்தி கீழே கீழே போடு.
வடக்கமா போடுங்க.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த கூட பார்த்தா போயிட்டு
சுற்றி விடுங்க, ரெண்டு ரெண்டு தலை. ஆ, அப்படி விடுங்க.
மனுஷனா மனுஷனையே மதிக்க மாட்டேங்குது அது.
ஆங்க பண்ணலாங்களா?
இரு இரு, ரெண்டு நிமிஷம். ஒன்று ஃபோன் எடுக்காங்க, இவங்க போகிறாங்க. சதீஷ் வந்தாச்சு.
ஏ வரலையா?
ஏன் ಎಂತ?
லாரி லாரி எங்க இருக்குது?
இன்னைக்கு ஆறு போச்சு காலையில். காலையில் அஞ்சு நாலு அஞ்சு போச்சு.
மண்டே மண்டே வந்த பிரச்சனை இருக்காது. வெள்ளிக்கிழமை வந்துன்னா வியாழக்கிழமை வந்துருவான்.
ஆனா இடையில வர்றது பிரச்சனை.
ஆன்லைன் வாட்டுக்கு ஆன் பண்ணி வச்சு போட்டு அவளுக்கு வாட்டுக்கு ஆன்லைன்
சொல்லிட்டு கேட்டு.
ஸ்கூல்லயே மதிக்க மாட்டேங்குது.
யாரு வர்றாங்க?
மணி வந்தாச்சு.
எங்க மணி வருதா?
காணோம்.
மீட்டிங் மாதிரி
கூப்பிடு.
இதுக்கெல்லாம் பரவாயில்ல,
கூப்பிடு.
ஒண்ணு பின்னால தங்கச்சி தூங்கிட்டு இருக்கு.
பக்கத்துல ஒரு புள்ள
என்ன மாதிரி ஃபோன் எடுக்க மாட்டேங்குது.
ஆ பாரு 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 பாரு.
ஆமா, சத்தமா தான். ஆ, அது மட்டும் சத்தமா.
போன் எடுக்கலையா? போன் தனி.
மணி அடிச்சு பெல் அடிங்க, பெல் அடிங்க வந்துட்டு.
இல்ல அது இருக்குதுங்க, போக மாட்டேங்குது.
சோமச்சா கெட்டு போச்சு. காத்து லேசா அடிக்கும்.
டைனிங் டேபிள் மேல இருக்கு, சரியா?
நாலு வந்து இன்னொன்னு வந்து கருப்பராயினா
நான் போறேன்.
செருப்பு போட்டு போயிருடா வேற.
தங்க பாத்து போ.
ஏன் ஏன் சாமி மட்டும் ஓடுறீங்களா?